தமிழ்நாட்டில் வந்து கிட்னி முறைகேடு அப்படின்னு நம்ம மீடியாவும் பத்திரிகையிலும் சொல்றாங்க. இது உங்களுக்கு கண்டென்ட்டாக சொல்றேன் நான். மக்கள் மீடியா முக்கியமாக உங்களுக்கு தான் சொல்றேன். கிட்னி முறைகேடுன்னு சொல்லி பத்திரிகைக்காரங்களும் தொலைக்காட்சிகளும் உங்களை மாதிரி சோசியல் மீடியாவும் கிட்னி திருட்டுன்னு சொன்னா அரசாங்கம் கிட்னி முறைகேடுன்னு சொல்லுது. கிட்னி திருட்டு வேற, கிட்னி முறைகேடு வேற. இப்ப நாட்டில் இது நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் இது நடந்துகிட்டு இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆராத்யா. நான் பண்ண படத்தில் குற்றம்தவிர் ஒன்று. இதில் ஃபுல்லாக ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கமர்ஷியல் சாங் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ரிஷி சார் வந்து அட்டுக்கு அப்புறம் ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்போது ஃபுல்லாக ஆக்ஷன் ஹீரோவாக இறங்கியிருக்காங்க. அதுக்கு ரொம்பவே நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள் மத்தியில். நான் பார்த்தேன், சந்தோஷமாக இருக்குது. வளர்ந்து வரும் நடிகையான என்ன நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். குற்றம்தவிர் காசி டாக்கீஸில் முதல் ஷோ, ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு வர்றோம். கஜேந்திரா சார் இயக்கத்தில், பாண்டுரங்கன் சார் தயாரிப்பில், ரிஷி, ஆருத்யா, அப்புறம் பருத்திவீரன் சரவணன் சார், ஆனந்த் பாபு சார், அப்புறம் தீனா சார், சென்ட்ராயன் சார் அப்படின்னு காமராஜ், பெங்களூர் காமராஜ் இவர்களோட நானும் இணைஞ்சு இந்த படத்தில் நடிச்சிருக்கிறேன். ஆஸ் யூஷுவல் ஒரு போலீஸ் கேரக்டரு. அதான் நம்ம பயில்வானன் சொன்ன மாதிரி இன்ஸ்பெக்டர்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நான் இதில் நடிச்சிருக்கிறேன். படம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் பண்ணுற ஸ்கேம் தான். அது டைட்டில்லே உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, குற்றம்தவிர். அருமையான ஒரு தமிழ் டைட்டில். நம்மளுடைய ஹீரோ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இதில் வந்து உருவாகி இருக்கிறார். அதே மாதிரி மேடம் ஆருத்யாவும் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய கதாபாத்திரத்தை அனைவருமே வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக சொல்லணும்னா ஸ்ரீகாந்த் தேவா சார், அது நம்ம வந்து எப்படி சிவகாசி இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு ஒரு குத்து டான்ஸு, அந்த மியூசிக், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே வந்து ஒரு கம்பேக் தான் சொல்லணும். அருமையாக வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. ஒளிப்பதிவாளர், எடிட்டிங் எல்லாமே, ஒளிப்பதிவாளர் ராவின் பாஸ்கர் வந்து ஒளிப்பதிவாளர், எடிட்டிங் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா, ரஞ்சித் குமார், அப்புறம் வந்து பாடல்கள் எல்லாமே சிறப்பாக வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ரஞ்சித் குமார், கு கார்த்திக், கு கார்த்திக் பாடல்கள்.
கு கார்த்திக் பாடல்கள். நீங்க அனைவருமே இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்க. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டில் வந்து கிட்னி முறைகேடு அப்படின்னு நம்ம மீடியாவும் பத்திரிகையிலும் சொல்றாங்க. இது உங்களுக்கு கண்டென்ட்டாக சொல்றேன் நான். மக்கள் மீடியா முக்கியமாக உங்களுக்கு தான் சொல்றேன். கிட்னி முறைகேடுன்னு சொல்லி பத்திரிகைக்காரங்களும் தொலைக்காட்சிகளும் உங்களை மாதிரி சோசியல் மீடியாவும் கிட்னி திருட்டுன்னு சொன்னா அரசாங்கம் கிட்னி முறைகேடுன்னு சொல்லுது. கிட்னி திருட்டு வேற, கிட்னி முறைகேடு வேற. இப்ப நாட்டுல இது நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல இது நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் இந்த படத்தை வந்து தயாரிப்பாளரும் இயக்குனரும் கொடுத்திருக்கிறாங்க. நடக்க கூடாது அப்படிங்கிறது தான் அதோட மெசேஜ். ஒரு அருமையான மெசேஜை இயக்குனர் கொடுத்திருக்கிறாரு. உங்களுடைய ஆதரவு வேணும். மக்கள் அனைவரும் இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. நன்றி, வணக்கம்.
மீடியா நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். குற்றம்தவிர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அட்டுக்கு அப்புறம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோ பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது கவர்மெண்ட் ஸ்கீம் கொடுத்தாலும், கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ ஸ்கீம் கொடுத்தாலும் அதில் உள்ள என்ன உள்ள பெரிய ஒரு ஸ்கேம் நடக்குது. அதை தான் இந்த படத்தில் குற்றம்தவிர சொல்லியிருக்கோம். மிகப்பெரிய உழைப்பு, ஒரு நல்ல மெசேஜை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றிண்ணே. பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து இப்போ எங்களை பேட்டி எடுக்கிறது, நான் ஆக்டர் ஜார்ஜ் விஜய் பேசுகிறேன். இந்த படத்தில் வந்து காமெடி ரோலில் பண்ணியிருக்கேன். இது வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கார்ப்பரேட் நிறுவனங்கள், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்கெல்லாம் எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு சூப்பரான ஒரு போல்டு மெசேஜை ரொம்ப போல்டாக காமிச்சிருக்காங்க. ஸோ உங்களை மாதிரி பிரஸ் அண்ட் மீடியா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் சின்ன படங்கள் பெரிய படங்கள் கிடையாது. எந்த படமும் வெற்றி அடைஞ்சால் அது பெரிய படம் தான். ஸோ அந்த வகையில் இந்த படத்தை பெரிய படமாக்க போகிற உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் ப்ரொடியூசருக்கு, டேரக்டருக்கு, எல்லாருக்கும், என்டையர் ஃபேமிலிக்கு, இந்த ஒரு கண்டென்ட்டாக கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு மனமார்ந்த ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் ஹீரோ ஹீரோயின் எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபைட்லாம் பண்ணியிருக்காங்க. So music Srikanth Deva brother.